முக்கியமாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சது வந்து கொஞ்சம் முன்னாடி பின்னாடி எடுக்கிறது தான் இல்லையா அதுதான் வந்து நீங்களும் சில நேரம் கவனிக்காமல் பண்ணிடுறது இது வேணும்னே யாரும் பண்ணுறதில்ல கவனக்குறைவாக குழந்தைங்க இறங்குறவங்களுக்கும் நம்ம சேஃப்டி ரூல்ஸ் எல்லாம் தெரிகிறதில்ல ரோடு ரூல்ஸ் எல்லாம் தெரிகிறது இல்லை சின்ன குழந்தைங்க நின்று விளையாடிட்டு அப்படியே வண்டிக்கு பின்னாடி போயிடுறது அதனால இப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வச்சுருக்குறீங்க ஸோ அதை கொஞ்சம் வண்டி எடுக்கும்போது பார்த்துட்டு எடுங்க அப்படின்றது தான் மற்றபடி உங்களுக்கு தெரியாத ஒன்றும் புதுசாக நம்ம சொல்லப்போகிறது இல்லை நீங்கள் அவசரமாக இருப்பீங்க ஸ்கூலுக்கு டைமுக்கு போய் சே கொண்டு போய் குழந்தைங்கள சேர்க்கணும் திரும்ப வீட்டுக்கும் அதே மாதிரி டைமில் கொண்டு போய் விடணும் அப்படின்றது அதில் இதை கவனிக்காமல் விட்டுறாதீங்க கொஞ்சம் நிதானம் இருக்கிறது வந்து எப்போவுமே நல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக போனால் கூட பரவாயில்ல இல்லையா அதை விட மனித உயிர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க அதே மாதிரி நீங்களும் உங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இத்தனை குழந்தைங்களை கூட்டி போறீங்கன்னா நீங்கள் தான் அவங்கள காப்பாத்துறீங்க இல்லையா அந்த குழந்தைங்கள பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறது உங்களோட பொறுப்பு நீங்களும் நல்லா ஆரோக்கியமா இருங்க அடிமை ஆயிடாம உங்க குடும்பத்துக்கு உங்க உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்மளை நம்பி இத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனை பேரை காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு நினைச்சிங்கன்னா அந்த மாதிரி தவறான இந்த பழக்கத்துக்கும் ஆளாகாமல் சிறப்பாக செயல்படுவீங்க நம்புகிறேன் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்